மா- மாவட்ட செயலாளருக்கு
தெரியுது, நல்ல பரிச்சயமான ஆள்.
ஆமாம், இல்லை பேரெல்லாம் குறிச்சுங்க. மாநில மாநில துணை செயலாளர் நம்ம இப்ராஹிம் மச்சி.
இப்ராஹிம்.
நீங்கள் படிச்சீங்க பேட்டி மவுக்கு பேட்டி.
அப்படியா? மாநில செயலாளர் அவங்க இப்ராஹிம் மச்சி.
இப்ராஹிம்.
மற்ற இங்கே லோக்கலாக உள்ளவங்க எல்லாம் பேரை வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு காலையில் இங்கே இந்த வாவு குடும்ப திருமண நிகழ்ச்சிக்கு வந்தோம். அதோடு சேர்த்து இன்னொரு மூணு திருமணம் ஒரே வேலையில் இருந்துச்சு. திருமணத்தில் ஊர் மக்கள் அத்தனை பேரும், ஊரில் உள்ள பிரதிநிதிகள் அத்தனை பேரும், வெளிநாடு பல சகோதர சமுதாய மக்கள் நிறைய பேர் வந்து கலந்துருக்காங்க. அதை முடித்து இப்போ உங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அன்று நகர முஸ்லீம் லீக் உருவாக்கி கொடுத்தோம். அவங்க உருவாக்கி கொடுத்து நீங்கள் வந்ததுக்கும் உங்களுக்கு நன்றி. ஏன்னா பத்திரிகை தோழர்கள் பல கஷ்ட நஷ்டம் சூழ்நிலைகள், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது பல சிரமம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு உங்களை மதித்து வந்ததுக்காக வேண்டி உங்களுக்கு எப்போதும் நன்றி சொல்கிறேன்னா, நான் அந்த துறையில் இருக்கிறதுனால நண்பர்களுக்கு சகோதரர்களுக்கு நன்றி சொல்கிறேன். முதல்ல இப்போ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, எங்கள் கொள்கை தான் உங்களுக்கு தெரியும். இந்திய ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு பாடுபடுறோம், சமூக நல்லிணக்கத்துக்கு குரல் கொடுக்குறோம். அதே நேரத்தில் சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்துடைய தனித்தன்மையை நிலைநிறுத்துவதற்காக எப்பொழுதும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். இதுதான் எங்களுடைய மூன்று அம்ச திட்டமே. ஐயுஎம்எல் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குன்னு சொன்னால் காயிதே மில்லத் காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த மூணு அடிப்படையில் தான் எங்களுடைய எல்லா செயல்பாடும் இருக்கும். நாங்கள் பேசினாலும் எழுதினாலும் மாநாடு போட்டாலும் சட்டமன்றத்தில் பேசினாலும் பாராளுமன்றத்தில் பேசினாலும் இந்த மூன்று கொள்கை அடிப்படையில் தான் இருக்கும். தேசிய ஒற்றுமை ஒருமைப்பாடு, சமூக நல்லிணக்கம், அதே நேரத்தில் முஸ்லீம் சமுதாயத்துடைய கலாச்சார தனித்தன்மை. இப்போ கலாச்சார தனித்தன்மையை பாதுகாத்துட்டு இருக்கோம்ப்பா. கலாச்சார தனித்தன்மைன்னு சொன்னால் இப்போ நான் தொப்பி போட்டு உட்காந்துருக்கேன், தாடி வச்சுருக்கேன், இது மாதிரி வச்சுருக்காங்க, பள்ளிவாசல் கட்டியிருக்கோம், வக்கு ப்ராப்பர்ட்டின்னு வச்சுருக்கோம், முஸ்லீம்கள் அடக்கம் பண்ணுறது கபர்ஸ்தான்னு வச்சுருக்கோம். இவன் முஸ்லீம் திருமணங்களை ஒரு இஸ்லாமிய சட்டப்படி தான் திருமணம் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் இதுதான் கலாச்சார தனித்தன்மைங்கிறது. பள்ளிவாசலோ எங்களுடைய கிரேவியார்டு இருக்கு, அதை விட்டுட்டு வேற இது பண்ண முடியாது, வக்கு சொத்தை மாற்ற முடியாது. தர்கா எங்களுக்கு தர்கா இருக்குது. இந்த ஊருக்கு வந்து சேவை பண்ண முஸ்லீம் பெரியவங்க அந்த காலத்தில் வந்த ஆன்மீக பெரியவங்களுடைய அடக்கத்தலத்தை தர்காங்கிறோம். இப்போ அதுக்குள்ள மரியாதை செலுத்துகிறோம், பள்ளிவாசலில் தொழுகிறோம்.
முஸ்லீம்கள் வந்து பள்ளிவாசலை மையமாக வச்ச ஜமாத்துன்னு இயங்குறோம், மஹல்லா ஜமாத்துன்னு இயங்குறோம். இப்போ இந்த ஊரில் வந்து ஒரு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி பள்ளிவாசல் இருக்கும். ஒவ்வொரு பள்ளிவாசலை ஒட்டி ஒரு ஐநூறு ஆயிரம் குடும்பம் இருக்கும். அப்போ அந்த ஐநூறு ஆயிரம் குடும்பம் தொழுகிறது, நிக்கா பண்ணுறது, திருமணம் பண்ணுறது, நல்லது கெட்டதில் அந்த குடும்பங்களில் வீடு பண்ணுறது, பாடு பண்ணுறது அத்தனையும் எங்கேருந்து வருவாங்கன்னா எங்கேருந்து வரமாட்டாங்க, அந்த பள்ளிவாசலேருந்து தான் போவாங்க. அதனால தான் இந்த பள்ளிவாசலை மையமாக வைத்து இயங்கக்கூடிய மஹல்லா ஜமாத்துன்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த மஹல்லா ஜமாத்துங்க தமிழ்நாட்டில் கூடி பள்ளிவாசல்லையும் இயங்கக்கூடிய மஹல்லா ஜமாத்து ஏறத்தாழ பதினோராயிரம் பதினோராயிரத்துக்கு மேலே இருக்குது. இந்த மஹல்லா ஜமாத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கும். முதல்ல இது ரொம்ப விஷயம், தமிழ்நாட்டில் வந்து இந்தியன் முஸ்லீம் லீக்ங்கிறது ஒரு நீண்ட பாரம்பரியம் உள்ள கட்சி. நாங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கோன்னா, இது முஸ்லீம் சமுதாயத்துடைய தனித்தன்மையை பாதுகாக்கிறதுல எங்கள் முக்கியமான கொள்கையாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முஸ்லீம் சமுதாயத்தில் இப்போது ஐம்பத்தெட்டு இயக்கங்கள் இருக்கு
ஐம்பத்தெட்டு.
இன்னைக்கு.
ஆ.
நாளைக்கு எத்தனை வரும்னு சொல்ல முடியாது. இப்போ முஸ்லீம் லீகை தவிர இந்த பிற இயக்கங்களில் உள்ளவங்க ஒரு இயக்கத்தில் ஐநூறு பேர் இருக்கலாம், ஆயிரம் பேர் இருக்கலாம், ஒரு இயக்கத்தில் ஐயாயிரம் பேர் இருக்கலாம், ஒரு இயக்கத்தில் அஞ்சு பேர் இருக்கலாம், ஒரு இயக்கத்தில் ஒரு ஆளே கூட இருக்கலாம். ஒரே ஆள் தலைவர், செயலாளர், பொருளாளர்னு இருக்கார், அவரே உறுப்பினர் இருக்கார். அப்படி இயக்கங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். எல்லா கதையும் இருக்குது. இப்போ ஒரு பள்ளிவாச, அந்த பள்ளிவாசலை ஒட்டி ஒரு ஆயிரம் ஆயிரம் குடும்பம், அது அந்த பள்ளிவாச நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த மஹல்லா ஜமாத்துங்கிற அழைக்கிறோம். இதுதான் ட்ரெடிஷன், இதுதான் இயற்கை. இப்போ இந்த புதுசு புதுசாக வர்ற இயக்கங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பள்ளிவாச கட்டுப்பாடு, அந்த ஒற்றுமை, அதை சீர்குலைக்கிறது மாதிரி போட்டி பள்ளிவாசன்னு கிளம்புறாங்க. வழக்கமாக ஐயாயிரம் ஆயிரம் பேர் ஐநூறு பேர் ஒற்றுமை ஒற்றுமை இருக்கிற அந்த பள்ளிவாசலுக்கு மாற்றமாக வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து அங்கே மைக்க வச்சு பள்ளிவாசல்னு அதை சொல்லி இதுக்கு போட்டியாக ஒரு பள்ளிவாசல்னு சொல்கிறாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னு சொன்னால், முஸ்லீம் சமுதாயத்தில் அந்த மார்க்க ரீதியான மத ரீதியான தனித்தன்மை தொடர்ந்து நாங்கள் பாதுகாத்து வர்றோம் பாருங்க. இப்படி பாதுகாத்து வரக்கூடிய இந்த தனித்தன்மையை சீர்குலைக்கிற மாதிரி இந்த திடீர் திடீர்னு தோன்ற இயக்கங்களுடைய செயல்பாடு அமைஞ்சு போகுது.
இதே ஊரில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதோடைய விளைவு எங்கே போய் நின்று இருக்குன்னா, உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களுடைய பண்டிகை பெருநாள் பண்டிகை, நோன்பு பெருநாள் பண்டிகை, ஈது பெருநாள், அது பக்ரீத் பண்டிகைன்னு சொல்கிறோம். பக்ரீத் பெருநாளோ நோன்பு பெருநாளோ அன்னைக்கு என்னன்னா ஊர் மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல தொழுவாங்க, இல்லை பிள்ளைகள் தொழுவாங்க. தமிழ்நாட்டில் தீபாவளியை ஒரு நாள் கொண்டாடுறாங்களா இல்லை மூணு நாள் கொண்டாடுறாங்களா?
ஒரே நாள்.
ஒரு நாள். தமிழ்நாட்டில் கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க, எல்லாரும் ஒரு நாள் தானே கொண்டாடுறாங்க.
ஒரே நாள்.
சரி, கிறிஸ்தவ மதத்தில் ஒரே நாளில் கிறிஸ்தவ கொண்டாடுறாங்க. இந்து சமுதாயத்தில் ஒரே நாளில் தீபாவளியை கொண்டாடுறாங்க. முஸ்லீம்கள் இவ்வளோ காலமாக ஒரு குறிப்பிட்ட நாள் வந்தவுடனே அன்னைக்கு தான் ஈது பெருநாளை கொண்டாடுறாங்க. இப்படி தான் வந்தது. இப்போ திடீர்னு ஈது பெருநாளை மூணு நாள் கொண்டாடுறாங்க. ஒரு ஐம்பது பேர் என்ன செய்யறான், அவன் ஒரு கட்சி, அதாவது ஒரு இயக்கம், ஒரு ஒரு தனி கொள்கைன்னு உருவாக்கி எல்லா ஊர் மக்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி தான் நோம்புன்னு சொன்னால் ஈது பெருநாள் நீங்கள் தான் சொல்லியிருக்கான். இந்தியா முழுவதும் உள்ள, நான் சொன்ன பாருங்க, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை மட்டும் எடுத்துக்கிடுவோம், பது பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிவாச இந்த மஹல்லா ஜமாத்தில் உள்ளவங்க எல்லாரும் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, பிற இன்னைக்கு தான் பார்த்தோம், இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி இன்னைக்கு தான் நோன்பு கொண்டாடுவோம், இன்னைக்கு ஈது பெருநாள்னு சொல்லியிருக்கும் போது இவன் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்துட்டு நேற்று இருபத்தி நாலாம் தேதி எங்களுக்கு நோம்புன்னு எங்கேயோ இடத்துல ஒரு நோம்பு கொண்டாடுறது மாதிரி பண்ணி உங்கள் பத்திரிகைக்கு ஆக்கி கொடுத்துட்றாங்க. பத்திரிகை நியூஸு, ஹாட் நியூஸ். இந்த இந்த இன்னைக்கு வந்து ஏர்வாடியில் எங்கேயோ ஒரு வந்துச்சுன்னு, அதே மாதிரி எங்கேயும் வந்துச்சு, அப்புறம் எங்கேயோ ரெண்டு மூணு இடத்துல வந்து தமிழ்நாட்டில். இன்னொரு ஆள் என்ன பண்ணுறான்னா, இருபத்தி நாலாம் தேதி நீ என்ன கொண்டாடுனா இருபத்தி மூணாம் தேதியை கொண்டாடுன்னா அதில் ஒரு முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுட்டு இருபத்தி மூணாம் தேதி நான் எங்களுடைய நோம்புன்னு கொண்டாடுறேன். இந்த இதுக்கு ஏற்பட்ட விளைவு என்னென்னா, இது ஏன் வந்தது அப்படின்னா, இந்த மஹல்லா ஜமாத்துன்னு வச்சுருக்கோம் பாருங்க, பள்ளிவாச மஹல்லா ஜமாத், அங்கே அரசியல் கிடையாது. பள்ளிவாசல் சொல்கிறேனே, பள்ளிவாசல் நிர்வாகம்னு சொல்கிறோமே, மஹல்லா ஜமாத்துன்னு சொல்கிறோமே, இயற்கையான அமைப்பு, பதினோராயிரத்துக்கு மேற்பட்ட அமைப்புன்னு சொல்கிறோமே, அங்கே அரசியலே கிடையாது, அரசியல் கட்சிக்கு சம்மந்தமே கிடையாது. அதில் உள்ளவங்க முஸ்லீம் லீக்ல இருக்கலாம், காங்கிரஸ்ல இருக்கலாம், டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் இருப்பாங்க. ஆனால் மஹல்லா நிர்வாகம்னு வரும் பொழுது எல்லாரும் அந்த பள்ளிவாசல் தான் முக்கியம் தவிர அந்த அதுக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ அதை விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு போட்டியாக ஒரு பள்ளிவாசல் தான், பள்ளிவாசல்ங்கிறது வாடகை, ஒரு வாடகை கட்டடத்தில் பள்ளிவாசல்னு வச்சு இந்த மாதிரியான நிலைமை குழப்பம் தமிழ்நாட்டில் வர்றாங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறோம், தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் தொடர்ந்து இப்போ இது மாதிரியான வர இயக்கங்களுக்கு அவ்வப்போது இந்த தேர்தல் காலங்களில் அரசியல் கட்சியில் உள்ளவங்க அவங்களுக்கு அவங்களுடைய ஓட்டு வித்தியா ஓட்டு வேணுங்கிற இது வருது பாருங்க. இப்போ முஸ்லீம் லீக்கில் வந்து இப்போ காயல்பட்டினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருபத்தஞ்சி பள்ளிவாசல் இருக்குது. இருபத்தஞ்சி பள்ளிவாசலில் போட்டி பள்ளிவாசல் ஒரு மூணு இருக்குது. அவங்க சம்மந்தமே இல்லை, இவங்களுக்கு சம்மந்தம் மூணு நாலு எத்தனை வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் இந்த இருபத்தஞ்சு பள்ளிவாசலில் இருக்கிற மக்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இப்போ இந்த இருபத்தஞ்சு பள்ளிவாசல்லையும் அதுக்குள்ள ஜமாத்தில் உள்ள மெஜாரிட்டியான மக்கள் என்ன பண்ணுறாங்க, அரசியல்னு வரும்பொழுது தேர்தல்னு வரும்பொழுது முஸ்லீம் லீக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த அஞ்சு அல்லது மூணு போட்டி பள்ளிவாசல் இருக்கிறான் பாருங்க, அவன் என்ன பண்ணுறான்னா அந்த மூ மூணு அஞ்சு பள்ளிவாசலில் உள்ள எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருபத்தஞ்சு பள்ளிவாசலில் உள்ளவங்க ஒன்றா சேர்ந்து ரோட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க, தேவை கிடையாது. அது இந்த போட்டி நடத்துகிற மூணு பள்ளிவாசலில் அஞ்சு பள்ளிவாசலில் உள்ள என்ன பண்ணுறான் அப்படின்னா அரசியல்னு வரும்பொழுது ரோட்டுக்கு வர்றான், கூச்சம் போடுறான், குழப்பம் பண்ணுறான். பண்ணிட்டு என்ன பண்ணுறான், நான் இந்த கட்சிக்கு ஆதரவு இந்த கட்சி ஆதரவுன்னு சொன்ன உடனே அதை பார்க்குற அரசியல் கட்சி அல்லது பத்திரிகை என்ன நினைக்குதுன்னா ஒரு பெரிய சக்தி ஆயிடுச்சு. திடீர்னு காயல்பட்டினத்தில் நாற்பத் நாற்பதாயிரம் பேர் குடியிருக்கிற காயல்பட்டினத்தில் ஒரு ஐநூறு பேர் திடீர்னு ஒரு ஊர்வலம் போய் ஒரு கோஷம் போட்டு போகும்போது இதை அட்ராக்ட் பண்ணத்தானே செய்யும். அது என்ன நினைக்க, ஐநூறு பேர் இந்த காயல்பட்டினமே இவங்க தான், காயல்பட்டினம் முழுதும் நமக்கு தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சாரங்கள் நடக்குது. இது வந்து இந்த மாதிரியான பிரச்சாரம், இந்த மாதிரியான நடவடிக்கை முஸ்லிம் சமுதாயத்துடைய கலாச்சார தனித்தன்மையை கெடுக்கக்கூடியது, குலைக்கக்கூடியது, சிதைக்கக்கூடியது என்பதை நாங்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கோம். சமுதாயத்துக்கு இதெல்லாம் தெளிவுபடுத்துகிறோம். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தில் இந்த மஹல்லா ஜமாத்து ஒற்றுமையாக வைங்க, அதில் போட்டி ஜமாத்து உருவாக்குறத தவிருங்க, எல்லாரும் ஒரே நாளில் ஈது கொண்டாடுறதுக்கு மாத்தமா போட்டி ஈது கொண்டாடுற பழக்கங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க. இதை வந்து தமிழ்நாடு இதுக்காக வேண்டி ம இந்த பதினோராயிரம் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய இந்த மார்க்க அறிஞர்கள் இருக்கிறாங்க, உலமாக்கள் சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள், மதரசாக்கள் உள்ளவங்க, இவங்களெல்லாம் இதில் ஈடுபடுறாங்க. இப்போது ஒவ்வொரு பள்ளிவாசலில் உள்ள மஹல்லா ஜமாத்து நிர்வாகிகள், நாட்டாமே முத்தவல்லின்னு சொல்கிறவங்க அத்தனை பேரும் இந்த காரியத்தில் இப்போ மும்முரமாக ஈடுபட்டு சமுதாயத்தில் இப்படி போட்டி பள்ளிவாச, போட்டி ஈது, போட்டியாக வர்றதை தவிர்க்கிறதுக்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கோம். அதுக்காக வேண்டி தொடர்ந்து பிரச்சாரங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லை, ஒரு பேசிக் உண்மையை உங்களுக்கு நான் சொல்லணும். பள்ளிவாசல் என்பது மக்களுடைய சொத்து, ஆண்டவனுடைய சொத்து. கோயில் என்பது எப்படி ஆண்டவனுக்கு சொந்தமானதோ அதே மாதிரி பள்ளிவாசல் என்பது ஆண்டவனுக்கு சொந்தமானது. இப்போ இந்த போட்டி பள்ளிவாசல்னு கட்டுறாங்க பாருங்க, எந்த பள்ளிவாசலும் ஆண்டவனுக்கு சொந்தம்னு சொல்றது இல்லை. அவன் வச்சிருக்கிற ஒரு கமிட்டி அல்லது வச்சிருக்கிற ட்ரஸ்ட்டுக்கு சொந்தம்னு எழுதி வைக்கிறாங்க. இப்போ ஐரோப்பிய கண்ட்ரீஸில் உங்களுக்கு சொன்னால் வேடிக்கையாக இருக்கும்.
ஆமா.
நியூயார்க் சரி, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இன்றைக்கி பாரிஸில் ஒரு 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 வாரத்துக்கு முந்தி பாரிஸ்லேருந்து வந்த நண்பன் சொன்னார், இப்போ முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு பள்ளிவாசல் தான் இருந்துச்சு, இப்போ பாரிஸ் நகரத்தில் மட்டும் அறநூறு பள்ளிவாசல் வந்துருச்சு. அது என்னப்பா அது ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் சொல்கிறாங்க, அறநூறு பள்ளிவாசல் வந்துச்சுங்கிற. ஆமாம், எல்லா சர்ச்சுகளை விற்றுட்டாங்க, சர்ச்சுகளை வாங்கிட்டோம் நாங்கள், பல சர்ச்சுகளை நாங்கள் வாடகைக்கு வாங்கிட்டோம். சில சர்ச்சுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, விற்க மாட்டேன், நாங்கள் நாங்கள் தொழுத இடம் நீங்களே தொழுங்கன்னு வாடகை கொடுத்துட்டாங்க. சரி, இந்த சர்ச்செலாம் என்ன, யாருடைய சர்ச்? ரோமன் கேத்தலிக்கா இல்லை. இந்த சர்ச்சு யாருக்கு சொந்தமானது அப்படின்னா, கிறிஸ்டியன்ஸில் புது புது செக்டு நிறைய வந்திருக்கு. அந்த செக்டுகளுக்கு இந்த சர்ச்சுகளை உருவாக்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க கம்பெனி மாதிரி வச்சு ஒரு குரூப் மாதிரி வச்சு இந்த சர்ச்சுகளை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி சர்ச்சுகளை தான் நாங்கள் வாடகைக்கு வாங்கிட்டு இப்போ பள்ளிவாசல் நடத்துகிறோம். என்ன அதிசயமாக இருக்குது. இதாங்க நடக்குது. நாங்கள் பல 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 இது நேரம் வாங்கிட்டோம் விலை கொடுத்து, சில இது இப்படி வாடகைக்கு வாங்கி அதே நிலைமையை முஸ்லீம்கள் மத்தியிலையும் கொண்டு வர்ற ஒரு நிலைமை என்னன்னா, இந்த பள்ளிவாசலை கொண்டு போய் நீங்களா ஒரு ட்ரஸ்ட்டுக்குன்னு எழுதி வைக்கிறது, ஒரு ஒரு இயக்கம்னு வச்சு இயக்கத்தை எழுதி வாங்குறது. இப்போ அதான் தமிழ்நாடு நடக்குது. சில இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பள்ளிவாசல் தனக்கு சொந்தம், தன் இயக்கத்துக்கு சொந்தம்னு எழுதி வாங்குறாங்க. ஆனால் பள்ளிவாசல் வந்து அல்லாவுக்கு சொந்தம். பள்ளிவாசல் எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாத்துக்கும் சொன்ன பதினோராயிரம் பள்ளிவாசல் நான் சொல்றேன்னு அது வந்து பொதுவானது. அதில் அந்த அந்த பகுதியில் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் அதில் இப்போ இது இப்போ இது இருக்கு, உரிமை இருக்குது. இப்போ நீங்கள் தனியாக ஒரு பள்ளிவாசல் கட்டினா யாரையும் விட மாட்டேங்கிறான். தனியாக இழுத்து மூடிக்கிட்டு ஒரு இது மாதிரி ஏதோ புதுசாக அவனா நினைக்கிறான். காலையில் அது முடியலன்னு சொன்னால் அந்த இயக்கம் மூடும் பொழுது பள்ளிவாசல் மூடிட்டு போயிடுவான்.
அந்த இயக்கத்தை க்ளோஸ் பண்ணுற பொழுது இவங்க அக்கௌண்ட்ஸை முடிக்கிற பொழுது பள்ளிவாசலை வித்துட்டு போயிடுவோம். ஆக முஸ்லீம் சமுதாயத்தில் பள்ளிவாசல பள்ளிவாசல்கள்லாம் விற்கப்பட்டது அப்படின்னு ஒரு கெட்ட பேர் இன்னைக்கு இல்லாட்டிக்கு நாளைக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்திய முஸ்லீம் லீகை சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, முஸ்லீம் சமுதாயம் என்பது மஹல்லா ஜமாத்து பள்ளிவாசல் மையமாக வைத்து இயங்கக்கூடிய சமுதாய அமைப்பு. இந்த மஹல்லா ஜமாத் என்பது நபிகள் நாயகம் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. இதில் மாற்றமா, இதுக்கு எதிராக, இதில் போட்டியாக யார் வந்தாலும் அதை அனுமதிக்கிறது தப்பு என்ற பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ந்து இப்போ செய்கிறோம். அதற்கான வழிமுறையில தான் இப்போ நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். இது மிக முக்கியமான ஒன்று. அதே நேரத்தில் இப்படி போட்டி போட்டி போடக்கூடிய இந்த மாதிரி சமுதாயத்தில் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு ஆதரவு தரக்கூடிய அரசியல் இயக்கங்களும் தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்யுது. அரசியல் காரணத்துக்காக வேண்டி ஆதரவுன்னு சொல்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடான விஷயம் இல்லை. அவங்களுக்கு புரிய வைக்கணும் நாங்கள். ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு சிட்டியில், மெட்ராஸ் சிட்டியில் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க முஸ்லீம்ஸ் மட்டும். எழுபத்தஞ்சு லட்சம் எண்பது லட்சம் பேர் அங்கே இருக்காங்க. அதில் பத்து பதினஞ்சு லட்சம் பேர் முஸ்லீம்ங்க இருக்காங்க. அதில் ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு ஊர்வலமாக ஒரு பேரை சொல்லி போகும் பொழுது பெரிய போர்ஸ் மாதிரி அவங்களுக்கு தெரியுது. இந்த ஐயாயிரம் பேரை பார்த்தோன்னே இங்கே உள்ள பதினஞ்சு லட்சம் முஸ்லீம்களும் இந்த ஐயாயிரம் பேர்த்துல தெரிகிறதாக அவங்களுக்கு தெரியுது. உடனே அவங்களுக்கு ஆதரவு, அவங்கள நம்மளோட கட்சியில் சேர்த்துக்கலாங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கிறாங்க. இது வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது வேற தெரியும். ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தை உள்ளே நுழைஞ்சு பார்க்குறவங்களுக்கு இது முஸ்லீம் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத விஷயம், அங்கீகரிக்காது. முஸ்லீம் சமுதாயத்தை ரோட்டில் போகிறவங்கள வச்சு முஸ்லீம் சமுதாயத்தை எடை போடக்கூடாது. ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்கள வச்சு முஸ்லீம் சமுதாயத்தை எடை போடக்கூடாது. ஆர்ப்பாட்டம், போர்ப்பாட்டம் இதை வச்சு முஸ்லீம் சமுதாயத்துடைய உணர்வுகளை எடை போட்டக்கூடாது. இது நம்ம அரசியல் தலைவர்களுக்கு எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இப்போ இந்திய இந்திய முஸ்லீம் லீக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மஹல்லா மஸ்ஜித் பள்ளிவாசலை மையமாக வச்சு இயங்கக்கூடிய மஹல்லா ஜமாத்துக்களுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, கட்டுக்கோப்பு குலையாமல் அதை குலைக்க சக்தி எதுவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு இந்த கட்டுப்பாட்டை நிலைநிறுத்துவதற்கான காரியத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். இதுக்காக வேண்டி அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க மௌலானா காலியார்.
படிச்சுட்டே வந்தேன். அந்த கட்டுப்பாட்டை குலைக்க சக்தி எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் அனுமதிக்க போகிறதில்ல. அதனுடைய அவங்களுடைய தவறுகளை, அவங்க செய்யக்கூடிய தப்பான அணுகுமுறைகளை சமுதாயத்துக்கு நிச்சயமாக எடுத்துக்காட்டுவோம். அதை சமுதாயத்தை நாங்கள் மீண்டும் ஒன்று திரட்டுவோம். அந்த திசை மாறி போன அந்த சகோதரர்களையும் திரும்பவும் இந்த சமுதாய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் இறங்கியிருக்கோம். இப்போ பல ஊர்களில் இந்த மாதிரி திசை மாறி மாறி போன பல ஊர்களில் இளைஞர்கள் அஞ்சு பேர் பத்து பேர் இப்படி திசை மாறி போனவங்க அத்தனை பேரும் இப்போ முஸ்லீம் லீக் சொல்கிற இந்த நியாயத்தை உணர்ந்து இப்போ எல்லாமே திரும்பி வர்றாங்க. அது பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் கொஞ்சம் வேகமாக இல்லை. இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு ஏரியாவாக போய் நாங்கள் சொல்லும் பொழுது இந்த குறைபாடுகள் சொல்லும் போது ஆகா நம்ம பண்ணலாம் தப்புங்கிற உணர்ந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான செய்தி. பல ஊர்களில் இப்போ முப்பது பேர், அஞ்சு பேர், பத்து பேர் ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோமேனு சொல்லி திரும்ப ஜமாத்து கட்டுப்பாட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த காரியத்தை நாங்கள் செய்கிறோம். அடுத்து இப்போ சமீபமாக முஸ்லீம் லீகில் நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டு அதை தமிழ்நாடு முழுவதும் நிறைவேற்றிட்டு வர்றோம். அது என்ன தீர்மானம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் சமுதாயத்துக்கும் தமிழ்நாட்டில் உள்ள பொதுவான எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு இந்த திருமண பிரச்சனை வந்து, காதல் திருமண பிரச்சனை. ரெண்டு ஜாதி கடையில் காதல் திருமணம் நடக்குது. அதில் முஸ்லீம் பெண்களும் அதில் பலியாக இருக்கிறாங்க, முஸ்லீம் ஆண்களும் அதில் பலியாக இருக்கிறாங்க. இந்த இது மாதிரி காதல் திருமணங்கிற பேரால பெற்றோர்களுடைய கவனத்துக்கே செல்லாமல், குடும்பத்துக்கே தெரியாமல், உறவுக்காரர்களுக்கும் தெரிவிக்கப்படாமல் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ரிஜிஸ்டர் திருமணம் பண்ணிக்கிறது அல்லது அவங்க திருமணம் பண்ணுறதுக்கு சில பேர் உதவுறது என்கிற மாதிரி தமிழ்நாட்டில் கொஞ்ச காலமாக ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. அதனுடைய விளைவுகள் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் பத்திரிகைக்காரர்கள். இதில் நாங்கள் சொல்ல விரும்புகிறது, இந்த மாதிரியான திருமணங்கள், காதல் திருமணம் ஒருத்தரை ஒருத்தர் நேசித்து திருமணம் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஒரு ஆணை ஒரு பெண்ணு விரும்பலாம், ஒரு பெண்ணை ஆணை விரும்பலாம். ஆனால் ஆணு விரும்பினாலும் பெண்ணு விரும்பினாலும் திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. அந்த முறைகளோடு தான் திருமணம் நடக்கணும்.
ரெண்டு பேரும் ஆணும் விரும்புது பொண்ணு விரும்புதுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் ஓடி போய் தாங்களே கணவன் மனைவி ஆயிக்கிறங்கிற அந்த பழக்கம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பழக்கம். பெற்றோர்களும் உற்ற உறவினர்களுடைய ஒப்புதலோடு அல்லது அவங்களுடைய நாலேஜோடு திரும்ப நடப்பதுதான் சிறப்பு. இஸ்லாமிய சரிய சட்டம் அதைத்தான் சொல்லுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமண சட்டம் இருக்கு. இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள திருமண சட்டம், அதுக்கு பேர் ஷரியத்து சட்டம்னு சொல்கிறோம். இந்த ஷரியத் சட்டப்படி தான் இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் திருமணம் முதலாம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற சட்ட நியதி. முஸ்லீம் பர்சனல் லான்னு இங்கே ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்திய அரசியல் சாசனம் அந்த உரிமையை வழங்கியிருக்கு. முஸ்லீம்கள் அவங்களுடைய தனியார் சட்டப்படி தான் திருமணங்கள் செய்ய முடியும். அப்போ முஸ்லீம்கள் அவங்களுடைய மார்க்க சம்பந்தப்பட்ட சட்டத்தின்படி திருமணம் செய்யணும்னு இருக்கும் பொழுது அதுக்கு மாற்றமாக முஸ்லீம் ஆணும் பெண்ணும் திடீர்னு போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது அந்த சில சட்டம் சில இடத்துல நடக்குது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றாப்புல இல்லை. அதே நேரத்தில் பெற்றோருடைய அனுமதி இல்லாத நடக்கக்கூடிய திருமணம் உண்மையான திருமணம் ஆகாது என்பதில் நாங்கள் உறுதியாகவும் தெளிவாக இருக்கோம். என்ன சார் சட்டம் தானே? காலியா காசியா எங்க நான் சொல்கிற சட்டம் சரிதானா? திரும்ப காசி அவரு. அப்போ பெற்றோருடைய சம்பந்தம் இல்லாமல் இஸ்லாமிய திருமணம் ரொம்ப சிம்பிள். ஒரு பொண்ணு ஒரு ஆணு, இந்த பொண்ணு இந்த ஆணை விரும்பலாம், அந்த ஆணு இந்த பெண்ணை விரும்பலாம். நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறோம், ஓகே நல்லா பண்ணிக்கோங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒரு ஆள் வேணும். அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறது யார் அப்படின்னா பெண்ணின் சார்பாக பெண்ணை பெற்றவரோ அல்லது பெற்றோர் இல்லான்னு சொன்னால் அவருடைய பாட்டனாரோ அல்லது அவர் இல்லான்னு போனால் அவர் அண்ணனோ தம்பியோ அல்லது தாய் மாமனோ. அந்த பெண்ணுக்கு நாளைக்கு ஏன் இந்த சட்டம் அப்படின்னா, இந்த பெண்ணு நீ திருமணம் ஆகுது, திருமணமாகி கல்யாணம் போய் குடும்பம் நடத்துகிறாங்க. குடும்பம் நடத்துகிற போது ஏதோ பிரச்சனை இல்லை, டைவோர்ஸ் ஆகிடலாம் அல்லது கணவன் இறந்து போகலாம். இப்போ இறந்து போன பிறகு இந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு யாரு? இந்த பெண்ணை பாதுகாக்கிற பரிபாலனம் பண்ணுறது யாரு? இந்த பெண்ணுக்கு உதவி செய்கிறது யாரு அப்படின்னா இஸ்லாமிய சட்டம். இந்த பெண்ணை பாதுகாக்கிறது, சம்ரட்சணம் கொடுக்கறது, உதவி செய்கிறது யாருன்னா பெற்றோர், தந்தை.
அண்ணன், தம்பி, மாமன் அப்படின்னு இருக்கு. அவங்க தான் உதவி செய்யணும். கைவிடப்பட்ட பெண்ணுக்கு உதவி செய்ய வேண்டிய உரிமை இந்த தகப்பன்ட சொத்துல அந்த பெண்ணுக்கு பங்கு உண்டு. இன்னைக்கு பெண்ணுக்கு பங்கு பற்றி இன்னைக்கு தான் பேசுகிறாங்க நாட்டில். தமிழ்நாட்டில் கலைஞர் அரசு, டிஎம்கே அரசு சொத்துல பாகம் உண்டுன்னு கொண்டு வந்தாங்க.
ஆ வாங்க.
இன்னைக்கு உங்கள் பத்திரிக்கை தான் பார்த்தேன்.
முஸ்லீம் லீக் ஆஃபீஸ் இல்லையா?
இப்போ இப்போ பெண்ணுக்கு இந்து சமுதாயத்தில் உள்ள பெண்களுக்கு சொத்துல சரிபாதி பெண்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு நேற்று பேசியிருக்காங்க. இன்னைக்கு பத்திரிகையில் வெளியிட்டிருக்கீங்க. எப்போ எந்த காலத்தில் பேசுகிறோம்? ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலத்துக்கு முந்தி நபிகள்லாம் என்ன பண்ணார்? இப்போ கணவன் சொத்துலையும் மனைவிக்கு பங்கு உண்டு, பெற்றோருடைய சொத்திலும் பெண்கள் பங்கு உண்டுன்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்க. இப்போ இதை நான் சொல்ல வர்றது என்னன்னா, திருமணத்தை நடத்தி வைக்கிற பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை வருமானா, அவங்க தெரியாமே திருமணம் நடந்து போனா, அவங்க அந்த திருமணத்துக்கு பிறகு ஒரு அசம்பாவிதம் விளைந்தால் அந்த பொண்ணுக்கு பொறுப்பேற்க வேண்டிய யாருன்னா அந்த பொறுப்பேற்கக்கூடியவங்க நாலேஜோடு திருமணம் நடக்கிறது சட்டம். அதனால இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இஸ்லாமிய திருமண சட்டம்னா என்ன, அந்த சட்டத்துக்கு நமது அரசியல் சட்டத்தில் என்ன பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த சட்டத்துடைய தனித்தன்மைகள் என்ன, இப்படிப்பட்ட தனித்தன்மைகளை இந்த சட்டத்தில் உள்ள தன்மைகளை எடுத்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு நாங்கள், ஏன்னா சில அங்கங்கே சில தவறு நடக்கிற காரணத்தினால சமுதாயத்துக்கு விளக்குறதுக்காக வேண்டி முஸ்லீம் லீகின் சார்பாக ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் இஸ்லாமிய திருமண சட்ட விளக்க கருத்தரங்கம், இஸ்லாமிய திருமண சட்ட விளக்க கருத்தரங்கம் நடத்துகிறோம். முந்தா நாள் பொன்னேரில் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தொடர்ந்து பல ஊர்களில் பட்டியல் போட்டிருக்கோம்.
எப்போ ஆரம்பிச்சது? முந்தா நாள் தான் ஆரம்பிச்சு.
இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். காயல்பட்டினத்தில் எத்தனாம் தேதி இங்கே போன முதல்ல இங்கே நடந்துச்சு. ஆமாம், ஜூலை ஏழாம் தேதி இங்கே நடந்துச்சு. முதல்ல இங்கே தான் ஆரம்பித்தோம். அப்புறம் பொன்னேரி நடத்துகிறோம். இப்போ இது வரைக்கும் பதினஞ்சு ஊர்களில் பட்டியல் போட்டிருக்கோம். தொடர்ந்து இந்த டிசம்பர் வரைக்கும் இந்த மாதிரியான கருத்தரங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம். இது நாங்கள் செய்கிற வேலை இப்போ செஞ்சுறது. அதோட திருமண பதிவுன்னு இருக்குல்ல, தமிழ்நாட்டில் திருமணங்களை கட்டாய பதிவு செய்யணும்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருமண பதிவு கட்டாய பதிவுங்கிறதுல கொண்டு வந்த பொழுது, கலைஞர் அரசு கொண்டு வந்த போது அதில் எங்களுக்கு சில மாற்றங்கள் வேணும்னு சொன்னோம். காரணம், இஸ்லாமிய திருமண சட்டத்தில் திருமண சட்டத்துக்கு த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. முஸ்லீம் தனியார் சட்டத்துக்கு நம்ம நாட்டில் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே பாதுகாப்பு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிருக்கிற இந்த திருமண சட்டத்தில் வேணும்னு சொன்னோம்.
அந்த என்ன காரணம்னு சொன்னால், முஸ்லீம் திருமணங்களை இப்போ காலையில் திருமணம் இருந்துச்சு, இப்போ அந்த மஹல்லா ஜமாத்துன்னு வச்சுருக்க பாருங்க பள்ளிவாசல், அங்கே தான் அந்த ரிஜிஸ்டர் வச்சுருக்கிறாங்க. அந்த ரிஜிஸ்டரில் திருமணத்தை பதிவு பண்ணுறோம். இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால், ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நாங்கள் திருமணம் பதிவு செய்கிற ஒரு சிஸ்டத்தை ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக வச்சு ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் திருமணம் பதிவு செய்யணும்னு சொல்லி இப்போ தான் புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க சட்டம். சட்டத்துக்கு உட்பட்டு ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நாங்கள் மெயின்டைன் பண்ணுற இந்த திருமண பதிவையே அப்படியே அரசாங்கம் ஒத்துக்கணும்,
ஒத்துக்கிறணுங்கிறீங்களா, ஒத்துக்கிறதா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஒத்துக்கிறணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னோம். இதற்காக வேண்டி சட்டத்தில் கொஞ்சம் திருத்தம் செய்யணும்னு சொன்னோம்.
இந்த திருமண பதிவே அவங்க அர அரசு பதிவு மாதிரி ஏற்றுக்கிறணும்.
ஆமாம், நாங்கள் சொன்னோம். அதுக்கு கலைஞர் அரசு என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு கமிட்டி போட்டு நாங்கள் சொன்ன ஆலோசனைலாம் வச்சு திருமண பதிவு படிவம் ஃபார்ம் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த படிவத்தில் படிவம் ஒன்று ஏன்னு எங்களுக்காக வேண்டி ஒரு புது படிவத்தை தயார் பண்ணாங்க. இப்போ முஸ்லீம் திருமணங்களை படிவம் ஒன்று ஏயில் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா பதிவாளர் பதிவு செய்ய பதிவு செய்ய பதிவு செய்யணும் அப்படிங்கிறத சட்டமாக ஜீவோ போட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த படிவம் ஒன்று ஏயில் முஸ்லீம் திருமணங்களை ஒரு பள்ளிவாசல்லையும் நாங்கள் பதிவு பண்ணதை எங்கள் நேரடியாக போகணும், பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை போக வேண்டியதில்லை. அந்த சட்டத்தில் அப்படி தான் இருக்குது. மூணு மாதத்துக்குள்ளாக அந்த பதிவு காப்பியை அந்த ஜமாத்தில் உள்ளவங்களே கொண்டு போய் கொடுத்தா பதிவாளர் ரெஜிஸ்டர் பதிவு.